எழுதுவோம், அதனாலதான் முழுக்க எழுதிக்கிட்டு தான் இருக்கணும், அரியர் கிடந்துகிட்டே இருக்கும்.
அவ்வளவுதான்.
வாழ்க்கையில நம்பிக்கை வேணும். அததான் ஐயா சொல்றார், நம்பி பிடித்திடுங்கோ.
சிவ சிவ
நம்பிக்கை, அந்த நம்பிக்கையோட இருந்தா நல்லது நடக்கும். இவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? அக்னி இருந்தா நல்லா இருக்குமே நினைக்கிறாங்க. அக்னி வளருது. 7 பேரும் ஓடி சென்று அணைத்தார்கள். அணைத்த மாத்திரத்தில் 7 பேரும் தீ என்று நினைக்க திருமால் காட்சி கொடுக்கிறார். வெக்க பூங்காரும் மோகமதால் உன்னி இணைத்த மாத்திரத்திலே 7 சப்தகன்யர்களும் கர்ப்பமுற்று அக்கணத்திலே அக்ஷணத்திலே 7 பிள்ளைகளை பெற்றார்கள். 7 ஆண் குழந்தைகள். பெற்று போட்ட குழந்தையை முகத்தை கூட பார்க்கவில்லை. 7 பேரும் ஓடோடி சென்றார்கள். சிவனை நோக்கி தவம் இருந்தார்கள். ஆமா, நாராயணன் முறையாக எங்களை ஏற்றுக்கொண்டு எங்கள் குழந்தைகளை தர வேண்டும் என்று தவம் இருக்க போயிட்டான். அப்ப நாராயணன் 7 பிள்ளையும் மடியில போட்டு வளர்த்தான். அகில திரட்டு ஏவழி தனி வழின்னு சொல்லவே இல்லை.
இல்ல.
அகில திரட்டுக்குள்ள அனைத்து தெய்வமும் உள்ளடக்கிறார். அப்ப நாராயணன் அந்த 7 பிள்ளையும் வளர்க்கறதுக்கு ஒரு அம்மா தேடுன. சாதாரண தாயை தேடல. அகிலத்தட்டு சொல்கிறது, ஓ காளி என்ற அவள் உயர்ந்த காளி, ஓ காளி என்ற அவள் உயர்ந்த காளி, மாகாளி தாய் நீ ஓடி வாடி அம்மா, மாகாளி தாய் நீ ஓடி வாடி அம்மா,
உயர்ந்த வேலைக்காரி, உயர்ந்த வேலைக்காரி, ஓடி வாடியம்மா, ஓடி வாடியம்மா.
ஓ காளி என்ற அவள் வடபத்திர காளி, ஓ காளி என்ற அவள் வடபத்திர காளி, அங்கார காளி நீ ஆடிவாடி அம்மா, அங்கார காளி நீ ஆடிவாடி அம்மா.
வரபத்திர காளி, வரபத்திர காளி, ஓடி வாடியம்மா, ஓடி வாடியம்மா.
ஏ பத்தாபுர நாயகியே பத்திரமா காளி, பத்தாபுர நாயகியே பத்திரமா காளி, நான் இங்க விட்டு நான் அழைச்சேன் ஓடி வாடி அம்மா, இங்க விட்டு நான் அழைச்சேன் ஓடி வாடி அம்மா,
பத்திரமா காளி, பத்திரமா காளி, ஓடி வாடியம்மா, ஓடி வாடியம்மா.
தாயே மகாளி. எங்கும் நிறைஞ்சவளாம் பத்திரமா காளி, எங்கும் நிறைஞ்சவளாம் பத்திரமா காளி, தங்க பிள்ளையே இருந்தாலும் தந்து வைத்தேன் வாடி, தங்க பிள்ளையே இருந்தாலும் தந்து வைத்தேன் வாடி, ஓடி வா தாயே.
பத்திரமா காளி, பத்திரமா காளி, ஓடி வாடியம்மா, ஓடி வாடியம்மா.
மாகாளி அம்மா ஆண் வந்த பெண்ணு வந்த அங்கார காளி பூனார மூட்டர தப்தபுர காளி பூனார மூட்டர தப்தபுர காளி.
ஆங்கார காளி ஓடி வாரியம்மா, ஓடி வாரியம்மா. இப்ப கையை தட்டுங்க பார்க்கலாம். தொந்தரவே இல்லை. நல்லா
பச்சந்தாரை துணித்த பத்திரமா காளி பச்சந்தாரை துணித்த பத்திரமா காளி.
பத்திரமா காளி, பத்திரமா காளி,
இத்தனமே ஏழு பிள்ளை தந்துமை தென்வாளி இத்தனமே ஏழு பிள்ளை தந்துமை தென்வாளி.
ஓடி வாரியம்மா, ஓடி வாரியம்மா.
ஓடிவா மகாளி தாயே. ஐயா ஆமா, சேத்து ஐயா வெளியே அடிச்சுட்டான். பத்திரகாளி எல்லாம் பாடுறான். நம்ம ஐயா வழிக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அண்ணு எங்க ஊர் பக்கம் சில பேச்சுக்கள் உண்டு. ஆனால் அகில திரட்டில் இருப்பதை தான் நான் பாடுகிறேன். ஏடு வாசிக்கும் போது எப்படி பாடுவோம்? ஓ காளி என்ற உயர்ந்த பலக்காரி. 10 வயசுல ஏடு படிச்சேன். 10 வயசுல ஏடு படிச்சு இன்னைக்கு வரைக்கும் ஐயாவுடைய திருவேட்டை மனப்பாடமாகவே மனசுக்குள்ள வச்சிருக்கிறது. ஆறுநீதி தூத்துக்குடி மாவட்டங்கள்லாம் 17 நாள் 15 நாள் ஏடு படிப்போம். அப்ப அந்த ஏடு வாசிக்கும் போது 14 நாளும் கூட்டமே இருக்காது. ஒரு 10 பாட்டி இருப்பாங்க, அங்கங்க சாஞ்சி இருக்கும். நாங்களும் ஒவ்வொன்றும் வருஷம்தான் 4 பேர், நானும் சுந்தரராஜனும் படிப்போம். ராஜன் பாராயணம் பண்ணுவார். 2 பேரும் 12 மணி 1 மணி ஆகும். எப்படியெல்லாம் மைக்கெல்லாம் கிடையாது, ஒரு மண்டை மைக் இருக்கும். இந்த அது காண இந்த பெட்டி கிடையாது, ஒரு பெரிய கட்டு சத்தமாக கேட்கும், எங்க காதுக்கெல்லாம் கேட்காது. ஆனாலும் உச்ச சாயில படிப்போம். அப்படி படிச்சு போயிட்டே இருப்போம்.
அந்த நேரங்களில் இந்த ஏடு அதுல வரும். அப்பதான் பாக்குறேன், 15 நாள் 15ஆம் நாள் கூட்டம் கூடும். ஏன்னா திருக்கல்யாணம் நல்லா அன்னம் பணியாரம் எல்லாம் கொண்டு கொண்டு சம்முன்னு கூட்டம் வரும். 16ஆம் நாள் கூட்டம் போயிடும். அப்புறம் பட்டாபிஷேகத்துக்கு தான் இருக்கும். இதை பார்த்தேன், இப்படி விதைச்சா மக்கள் மத்தியில விதைக்க முடியாது. 3 மணி நேரம் கச்சேரிக்குள்ள புகுந்து விளையாடணும். முத முத கச்சேரி வச்சு பாட்டு கேட்க ஆளே கிடையாது. ஐயா சிவ சிவ அண்ணன் 4 பேர் எந்திரிச்சு போயிடுவாங்க. உடனே 2 பேரை கையில வச்சுக்கிட்டேன். அவள் ரெண்டும் பக்கத்துல இருந்து கும்பகோண சந்தையில் வந்த பொண்ணு நீதானான்னு பாடுவான். உடனே கூட்டம் வந்துடும். இப்படி இனிப்பை கொடுத்து கொடுத்து மருந்தை ஊட்டி ஊட்டி ஐயா கிட்ட கேட்பேன், முழுசா உன் பாடல் பாடுவதற்கான வாய்ப்பை எனக்கு கொடுக்கப்படாதான். ஒரு விபத்துக்கு பிறகு என்னை முழுமையாக பாடகனாக்கி 365 நாள் ஐயாவுடைய கச்சேரி தான். எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் ஐயாவுடைய நிகழ்வு எவ்வளவு. 119 திருப்பதிகளுக்கு அடிக்கல் நாட்டி திறந்து வைத்த பெருமை ஐயா எனக்கு கொடுத்திருக்கிறார். இதுவரைக்கும் அவ்வளவு சிறப்பை தந்திருக்கிறார். எத்தனை பதிகள் எவ்வளவு அழகு ஆண்டவன் இந்த இடத்தை உங்களுக்கு கொடுத்திருக்காருன்னா, உங்க இதயத்துல எனக்கு தந்திருக்கிறாருன்னா, இது அவர் தந்த பிச்சை அல்லவா? அந்த சிறப்புக்குள்ள இது இல்லையா? இதை கேட்கிற பிள்ளைகளுக்கு நல்லது கிடைக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் இந்த சத்தம், ஓங்கார சத்தம். அப்ப நாராயணே பத்ரகாளி கையில 7 பிள்ளையும் கொடுத்த கதை அகிலத்தட்டுல இருக்கிறது. வாங்கி வைத்துக் கொண்டு அம்மை கேட்கிறாள், என்ன
அண்ணா இது சாதாரண குழந்தைகள் அல்ல, தங்களுடைய ஞானவந்தில் பிறந்த குழந்தைகள். ஆகவே இந்த குழந்தைகளுக்கும் பெயர் வைத்து தாருங்கள் என்று அன்னை கேட்கின்றாள்.
7 பேருக்கும் பேர் வச்சுதாங்கன்னு சொல்ற. அப்ப நாராயண உடனே அவர் பிள்ளைன்னு பேர் வைக்கல, சிவனை இழைத்தார், பிரம்மனை இழைத்தார், 33 கோடி தேவுகளை இழைத்தார், எல்லாரையும் இழைச்சு பேர் வச்சா நம்மளும் பெத்த பிள்ளைகளும் அப்படிதான். நான் தான் பெத்தேன், நான் தான் பேர் வைப்பேன்னு அட்டம் பிடிக்கப்படாது. ஆமா, பிள்ளை பிறந்தா பெரியவங்க பாட்டன் மாமா மாமி எல்லாரையும் கூட்டிட்டு போய் பதில போய் அன்னம் போட்டு பணிவிட வச்சு பதில வச்சு பேர் வைக்கணும்.
அதான் ஐயா.
இப்ப ஆஸ்பத்திரிக்காரன் நம்மகிட்ட சீட்டு வந்துருவான், பேர் வைங்க பேர் வைங்க சர்டிபிகேட் தரணும், பேர் வைங்க பேர் வைங்க சர்டிபிகேட் தரணும், பாட அப்படின்னு பேர் வைப்போம், நீ இப்ப பேர் வைக்க போட்டுதான் நாங்க பேர் வைப்போம் அப்படின்னு சொல்லணும். சர்டிபிகேட் வாங்கலாம், அதுல மாற்றமே கிடையாது. நாகரிகத்துக்குள்ள உள்ள நம்ம விழவே கூடாது. நம்ம கலாச்சாரம். எங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்தா நாங்கெல்லாம் ஆமா குழந்தைய கொண்டு தருவா, தரும்போதே சொல்லுவோம் உன்னையும் கொடுத்து விடாதீங்க அப்படின்பா. ஏன்னா எனக்கு நாமத்தை பார்த்தோம் உங்களுக்கு சந்தேகம் வந்துடும். ஏன்னா நான் என் பாக்கெட்டுக்குள்ள எப்பவும் ஒரு டப்பா வச்சிருப்பேன். ஆமா, அங்கிட்டு முத்திரி பதம் இருக்கும், முத்திரி பதத்துல நாமத்தை போட்டு வச்சிருப்போம். அந்த முதல் எங்கள் குழந்தைகளுக்கு நாங்கள் கொடுப்பதே முத்திரி பத தீர்த்தம் தான். அதுல மாற்றமே கிடையாது.
ஐயா உண்டு ஐயா.
இன்னைக்கு எங்க சாமிக்கு பண்ண எனக்கு அதை தான் செய்யும். அவனுக்கு நான் அப்படித்தான் கொடுத்தேன். ஆமா, எல்லாம் அந்த நினப்பு இருக்கும். கொடுக்குறீங்களா எக்கா, கொடுப்பீங்களா? நேரம் கெட்ட நேரத்துல இந்த கேள்வியா கேட்கிறேன். இப்படி கேட்டு கேட்டு அழகா பாடி போட்டு போனதான் நினைச்சேன். என்ன செய்யறது? நான் தான் சொன்னோம்ல, 9:30லேருந்து கொஞ்சம் சனி திசை பிறந்திருக்கு.
நல்லா. ஆனா இருப்பவங்க சிறப்பா இருக்கீங்களே, அது வரைக்கும் எனக்கு நன்றி அம்மா, நன்றி நன்றி. எல்லாம் கைத்தட்டி வாழ்த்து சொல்லுங்க, அப்படி கொடுக்கணும். அதே மாதிரி பேர் வச்சா வைகுண்டம், நாராயணன், முருகன் இப்படின்னு தமிழ் பேரா வைக்கணும்.
முருகன், ம்
இப்ப பேர் அப்படியா வைக்கிறோம்? எங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து பாருங்க, சுஜின், அஜின், விஜின், பிஜின், பேரு.
அவ்வளவுதான்
யாருக்கு பேரு எங்கன்னு தெரியாது. இன்னைக்கு ஒருத்தனை போய் பார்க்க போற, அவன் பேரு விஜின். ஆமா, எல்லாம் ஷார்ட்டு. என்ன பேரெல்லாம் சின்ன பேரா இருக்கும். ஆமா, பொண்ணுக்கு பேரை பாருங்க குஷி.
அப்ப ஆம்பளைன்னா
வார்த்தை எங்க போகுது பாரு, குஷி, ஆஷா, ஓஷா. ஆஹா, தமிழ்நாட்டுல பேர் இல்லை. அது இந்த ஜோசியக்காரன், நம்ம ஐயாவளிக்காரங்க பொதுவாக நாங்கள் ஜாமிதக்காரங்க யாருக்கிட்டையும் ஜாதகம் எல்லாம் எழுத மாட்டோம், ஜோசியம் எல்லாம் பார்க்க மாட்டோம். பொதுவாக ஐயாவளிக்காரங்க நிறைய பேர் பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், சொல்லுவோம். ஆனா கல்யாணத்துக்கு ஜாதகத்தை தூக்கி போயிடுவாங்க. ஆமா, பொதுவாக எங்க சாமி தோப்புல ஜாதகத்தை தான் இருக்காது, கிடையாது. ஆனாலும் என்ன சொல்றோம்னா இப்படிதான் அதை பேர் வைக்கணும்னா ஜோசியக்காரன் போங்க. உடனே ஜோசியக்கார பயிலும் இருக்காருங்களே, அவரும் ஒரு விளங்காத பறவை. ஐயா போட்டுறது கேஸ் போட்டு போடுவாங்க ஐயா. ஆமா, அவரும் உடனே ஷாவுல வைங்க, அப்ப சர்ஜித், ஆமா ஷூல வைங்க, அப்ப ஷூன்னா வைக்க முடியும்?
ம் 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 சுர்ஜித்து. ம்
பேரை பாருங்க, அவரு டாவுல வைங்க, டங்கு,
ம் பொம்பளைன்னா டிங்கு, டங்கு டிங்கு, நல்லா இருக்குமே.
அடிங்கு, பேர் வைக்கிறது பாரு. தமிழ்ல எவ்வளவு எழுத்து இருக்கு? ஆவல இல்லாத எழுத்தா, ஆனாவல எழுத்தா இல்லையா? எந்த எழுத்துல வைக்கப்படாது சொல்லி பாருங்க. தமிழா நீ பேசுவது தமிழா, என் தமிழா நீ பேசுவது தமிழா. அன்னைய தமிழ் வாயா மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய். அன்னைய தமிழ் வாயா மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய். என்னடா தந்தையை டாடி என்றழைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று புதைத்தாய். தமிழா நீ பேசுவது தமிழா. தமிழ் தான் பேசுறோம், தமிழ்ல பேர் வைக்கிறோமா? ஒண்ணும் கிடையாது. எல்லாம் நமக்கு வாங்கப்படுற எல்லாமே முழுக்க முழுக்க இப்ப வடநாட்டு பேர்ல போய்கிட்டே இருக்கு. ஆனா நம்ம அப்பா எப்படி பேர் வச்சா தெரியுமா? சிவபெருமா 7 பிள்ளைகளை வாங்கி வச்சுக்கிட்டு தோணாத பொருளை தோடந்து கண்ட மன்னவன்
சாணார் என நாமம் காட்டினா ஈஸ்வரனா,
மதமான முனி முனி செய்வதற்கு
சான்றோர் என நாமம் காட்டினா வேதாவோ,
ஆடாழ்வார் என்று நாமமிட்ட பாலருக்கு
அன்னையான நல்ல நாராயணரோ.
நாடாழ்வார் நாட்டை ஆள பிறந்தவன் பேர் வச்சது நாராயணன். சாணா சிவபெருமா வச்ச பேரு. நம்ம உகம் பிடிக்கும் போது சொல்லும் பாத்தீங்களா, நாடாழ்வார பதியில்
ஓட்டுவதும் எங்களையா,
நல்லதிரு
ஓட்டுவதும் எங்களையா,
நல்லதொரு சிங்காசனம் அமர்ந்து அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவ.
சிவ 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 சிவ
நாட்டை ஆள பிறந்தவன் ஆளணும் ஆளணும், அதற்குள்ள நிலை. இன்னைக்கு எல்லாம் அப்படிதானே இருக்கு. தமிழின தலைவர் தமிழின தலைவர் நீங்க எத்தனையோ பேர்களை யார் யாரையோ சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். ஆனா உண்மையிலேயே தமிழனுக்கும் தமிழினத்துக்கும் தலைவர் ஒரே ஒருவர் தான், பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்.
ஐயா உண்டு ஐயா.
நான் அவர் வச்ச சிறப்பை யார் கூட அந்த வகையில காளியம்மா கையில 7 பிள்ளையும் கொடுத்தார். அவ கல்வியை ஊட்டி ஞானத்தை ஊட்டி வளர்த்து ஆளாக்கினார். ஆமா, வியாபாரத்தை சொல்லி கொடுத்தால் வித்தைகளை கற்றுக் கொடுத்தார். அதனால்தான் காளி வளர்த்த பிள்ளை ஒரு இடத்துல ஒரு பெட்டி கடை வச்சாலும் 4 பேருக்கு வட்டி கொடுக்கிற சம்பாத்தியம் சம்பாதிப்பான். ஆமா, வியாபாரத்தில் தோல்வி என்று காளி வளர்த்த பிள்ளை சொல்லவே மாட்டார்கள். காரணம், மாகாளி பிள்ளைகள் எவன் காலையும் மண்டியிட பிறந்தவர்கள் இல்லை. அந்த வகையிலே நாராயணுடைய அன்பான பிள்ளைகளுக்கு மாகாளி வளர்த்து ஆளாக்கி பக்குவ வயதிலே தக்கனுடைய தலையறக்க படைகளாக பயன்படுத்தி தேவலோக மன்னனா நிருபத மன்னனுடைய 7 பிள்ளைகளை மணமுடித்துக் கொடுத்து இந்த பூமியிலே பெற்றி பெருகி வாழ்ந்த அந்த சான்றோர்கள் வேறு யாருமல்ல, லப்பை குடியிருப்பிலே முன்னாலே உட்கார்ந்திருக்கிறீர்களே, நீங்க தான் அந்த நல்ல பிள்ளைங்க.
ஐயா உண்டு ஐயா.
இப்ப கை தட்டுங்கோ. இனி யாரும் ஆதாமு ஏவாளுங்கிற பேச்சே பேசப்படாது.
ஆமா,
அது அவங்க நம்பிக்கை. ஆனா நமக்கு அப்பே நாராயணன், பெற்று போட்ட அம்மா சப்தகன்னியர்கள், வளர்த்தவள் பத்ரகாளி அம்மை.
7 சப்தமாக.
அந்த காளி வளர்த்த கண்மணிகள் யார் காலிலும் மண்டியிட பிறந்தவர்கள் இல்லை.